ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இன்றைக்கி வந்து ஜாதக ஆய்வில் வந்து கணேஷ் அப்படிங்கிற ஒரு நண்பருடைய ஜாதகத்தை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருடைய ஜாதகத்தை வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அவர் பிறந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் வந்து பிறந்துட்டாங்கனாலே வந்துட்டு அவங்களுடைய குணம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, எதுலேயுமே வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க வந்து முனைப்பாக இருப்பாங்க. பத்தோட பதினொன்னா வந்து அவங்க இருக்கணுங்கிறத வந்து என்றைக்குமே வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு மதிக்கக்கூடிய ஒரு நபராக வந்து நம்மளும் வந்து ஜொலிக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறார். ஆனால் அவருக்கு வந்து அவர் சிம்ம லக்னம் அப்படிங்கிறதுனால வந்து அந்த சிந்தனை வந்து அவங்களுக்கு இருக்குது. அவருக்கு வந்து அந்த தசாபுத்திகள் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேற முடியும். யாராக இருந்தாலுமே, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே, நல்ல ஜாதகமாக இருந்தாலுமே அந்த தசாபுத்திகள் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஒருத்தங்க வந்து முன்னேற முடியும். அது வரைக்கும் வந்து என்னதான் திறமை இருந்தாலுமே வந்து வாழ்க்கையில் வந்து ஜொலிக்க முடியாது. அதன் அடிப்படையில் இங்கே பாருங்கள், சிம்ம லக்னம், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்கிறார். அதாவது பாவக ரீதியாக ஐந்தில் இருந்தாலுமே ராசி ரீதியாக வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து எப்படியோ வாழ்க்கையில் வந்து ஒரு போராடித்தான் வந்து ஜாதகர் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய விதி கொடுப்பனை. அதை வந்து யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. லக்னாதிபதி வந்து ஆறாம் வீட்டுக்கு போயிட்டாலே வந்து வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்தித்து தான் மேலே வரணுங்கிறது அவருடைய விதி. சரி, அதுக்கு தசாபுத்திகளாவது நல்ல சாதகமாக இருந்ததுன்னா ஈஸியாக வந்து வர முடியும். இப்போ தசாபுத்திகள் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாருங்கள், ஜாதகருக்கு நடக்கிற தசாபுத்திகள் வந்து செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி வந்து நடக்குது. மெயினாக வந்து திசை வந்து நல்லா தான் நல்ல திசையாக வந்து வரணும். சிம்ம லக்னத்துக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையில் வந்து செவ்வாய் திசை வந்து நல்ல திசை தான். ஆனால் அந்த செவ்வாய் வந்து நல்ல கிரகத்தோடு வந்து கூடி இருக்கணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம பகை கிரகமான சனி கூட போய் கூடிட்டார். அதாவது யோகத்தை கொடுக்க வேண்டிய கிரகம் வந்து பகை கிரகத்துக்கூட கூடுறதுனால, தொழில் காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் கூட இந்த செவ்வாய் போய் கூடுறதுனால தொழிலே ஆகட்டும் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய போராட்டங்களை வந்து சந்திச்சு தான் மேலே வரணுங்கிறது வந்து இவருடைய இப்போ நடக்கக்கூடிய காலத்துடைய ஒரு கட்டாயம் அது. ஏன்னா தசாவுத்திகள் அப்படிங்கிறது சம்பவங்களை வந்து குறிக்கக்கூடியது. இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படிங்கிறது தசாவுத்தி தான் வந்து நம்ம பார்க்கணும். இந்த செவ்வாய் தசை வந்து ஏழு வருஷம் நடக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எப்போ ஆரம்பிச்சது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதம் வரைக்கும் இந்த திசை வந்து இருக்குது. அப்படிங்கும்போது அது வரைக்கும் ஜாதகருக்கு வந்து சரியான முன்னேற்றங்கள் வந்து இருக்காது, திறமைகள் வந்து வெளிப்படாது. என்னதான் திறமை இருந்தாலுமே வந்து வெளியிலேயே வந்து அது வராது.
அதாவது நல்ல தசாபுத்தி வராதது வந்து குடத்தில் இட்ட விளக்கு போல் வந்து அது வெளியில் வந்து ஜொலிக்காது. அதன் அடிப்படையில் இந்த அது செவ்வாய் அப்படிங்கிறதுனால கோபம், ஆத்திரம், அவசரம், முன்கோபம், பிடிவாதம் இது சார்ந்த விஷயங்கள்லேயே வந்து ஜாதகருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரும். நிறைய போராட்டங்களை வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். ஏன்னா யுத்த கிரகங்கள் வந்து ரெண்டும் இணைஞ்சிருக்குது. அப்படிங்கும்போது யுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அது வாழ்க்கைக்கு வந்து பெருசாக உதவாது. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து சரி இப்படியே தான் இவருடைய காலம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா காலம் வந்து கண்டிப்பாக வந்து மாறுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ராகு திசை வந்து வரப்போகுது. எப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு ஏழாவது மாதம் வரைக்கும் இருக்குது. ஏன்னா ராகு திசை அப்படிங்கிறது பதினெட்டு வருஷம் வந்து நடக்கும். ஜாதகருடைய வாழ்க்கையவே வந்து மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ராகு கிட்ட இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சிம்ம லக்னத்துக்கு வந்து லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டுக்குள்ளே வந்து இந்த ராகு வந்து இருக்கிறார். ஏன்னா நண்பர் அப்படிங்கிறதுனால நான் புகழ்ந்து பேசல, என்ன இருக்குதோ அதைத்தான் வந்து நம்ம சொல்ல போகிறோம். லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே வந்து அது யோகத்தை செய்யணும் அப்படிங்கிறது வந்து அதோடைய விதி. இந்த ராகு வந்து பதினொன்றாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது சிறப்பு. குருவுடைய பார்வையில் வந்து இருக்கிறார். ஏன்னா குரு வந்து லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை வந்து இந்த ராகை வந்து பார்க்குறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ராகு திசை வரும்போது தான் வந்து ஜாதகர் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை வந்து சந்திப்பார். ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு முன்னேற்றத்தை வந்து அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தில் வந்து நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே வந்து கட்டாயம் வந்து உறுதியாக ஏற்படும். ஏன்னா நவாம்ச கட்டத்திலையும் பார்த்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து குருவுடைய பார்வையில் தான் இருக்கிறார். ஏன்னா வர்க்கோத்தம் அடைஞ்சு, ஏன்னா ராகு வந்து குருவுடைய சாரத்தில் வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து வர்க்கோத்தம்னு வந்து சொல்லுவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ராக பார்க்குறார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ராக பார்க்குறார். அப்படிங்கும்போது ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டுலேயுமே வந்து இந்த ராகை வந்து குரு பார்க்கறதுனால ராகு திசை எப்போ வரப்போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதத்துக்கு மேலே வந்து வரப்போகுது. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் வந்து ஜாதகரை வந்து இயக்க போகுது. கட்டாயம் வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பொருளாதார வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஜொலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து ஜாதகருக்கு சிறப்பாக ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. யுத்தகரங்கள் இணைஞ்சு அதோடைய காலகட்டங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. செவ்வாய் திசை வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால செவ்வாய் வந்து தன்னுடைய கொடிய பாவியான சனி கூட சேர்ந்து இருக்கிறதுனாலையுமே எந்த ஒரு சுபகிரகங்களுடைய பார்வை இல்லை அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு இந்த காலகட்டங்கள் வந்து இப்படித்தான் இருக்கும். கஷ்டப்படுவார், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த ராகு வரும்போது கட்டாயம் வந்து உறுதியாக வந்து ஒரு நல்ல மாற்றத்தை சந்திப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் வேற ஒரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.